இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. அடுத்த இணையினர் மருத்துவ கவிஞர் ஆசா கந்தன் அவர்கள் திருவொற்றியூரிலிருந்து. பாருங்கள் ஐயா.
கற்போமே கசடற நிற்போமே அதற்கு தக என்ற தலைப்பில் கவிதைக்களம் நிகழ்ச்சியில் ஜெர்மனி தமிழருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரில் இருந்து மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் வழங்கும் கவி வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் கந்தன்.
வணக்கம் அம்மையே.
வணக்கங்க கவிஞரே.
இன்றைய கவிதை தலைப்பு கற்போமே கசடற நிற்போமே அதற்கு தக. கற்போரும் கசடறவே கற்றல் வேண்டும், கற்றாரும் அதற்கொப்ப நிற்றல் வேண்டும். குற்றங்கள் நிறைந்திட்டே குற்றங்கள் நிறைந்திட்டே வாழ்வார் பலரும் கொள்கையாளர் என்று தம்மை அழைத்தல் நன்றோ. பற்பலவாய் மேடையிலே பற்பலவாய் மேடையிலே முழங்கும் மாந்தர் பாழ்பட்ட மனத்தவராய் இருத்தல் முறையா. பிற்போக்கென்றே மரபை பிற்போக்கென்றே மரபை மாற்றிப் பேசல் பெயர் புகழும் வாய்த்திட்டோர் நெஞ்சத் திமிரா. பிற்போக்கென்றே மரபை மாற்றிப் பேசல் பெயர் புகழும் வாய்த்திட்டோர் நெஞ்சத் திமிரா. சட்டத்தை பாதுகாப்போர் சட்டம் மீறல் சரிந்திட்ட தீர்ப்பினிலே நீதிமன்றம். எட்டாத உயரத்தில் கல்வி வாய்ப்பு ஏக்கம் கொள் தரப்பினரோ மதுவில் மயக்கம். கட்டற்ற காமத்தின் கொடுமை கோலம் கட்டற்ற காமத்தின் கொடுமை கோலம் கண்மயக்கும் காதலிலே தொலையும் வாழ்வும். பட்டறிவு கொண்டிட்டோர் பட்டறிவு கொண்டிட்டால் தீர்வும் வருமே, படித்தபடி நடந்திட்டால் இன்னல் வருமா, படித்தபடி நடந்திட்டால் இன்னல் வருமா என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு வழங்கிய தமிழருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா பாரதி சுடர் தமிழ் பணிச்செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
யதார்த்தமான வாழ்வை தன்னுடைய கவி வரிகளிலே தந்திருந்தார் மருத்துவ கவிஞர் ஆசா கந்தன் அவர்கள் திருவொற்றியூரிலிருந்து. கற்றதெல்லாம் மறந்துவிட்டால் மானிடருக்கு துன்பம்தான், மானிடருக்கு துன்பம் தருதல் முறையா கற்றவர்கள். எட்டாத உயரத்திற்கு சிலருக்கு கல்வி பட்டறிவு கொண்டால் நன்மைதான் விளையும் என்று சிறப்பாக சொல்லியிருக்கின்றார் கவிஞர் கந்தன் அவர்கள். நன்றிகளையா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.